Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் படுக்கை அறை எப்படி இருந்தால் நன்மை, வாஸ்து சாஸ்திரத்தை தாங்க பார்க்க போகிறோம். வீடு என்பது கற்களால் கட்டப்பட்டிருக்கும் கட்டிடத்தை மட்டுமே குறிக்கும். மனிதர்கள் அதில் வாழும்போது மட்டுமே வீடு இல்லம் என அழைக்கப்படுகிறது. நாம் அனைவரும் நமக்கான தனிப்பட்ட தேவைகளுக்கும் வசிப்பதற்கும் வீடு அவசியமாகிறது. வாழும் வீடுகளில் மற்ற அறைகளைப் போல படுக்கை அறை ஒரு முக்கியமான பகுதியாகும். அந்த படுக்கை அறை பற்றிய சில வாஸ்து விதிமுறைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோங்க. மனிதர்களாக பிறந்த அனைவருமே வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் ஈட்ட உழைக்கின்றனர். இப்படி உழைக்கிற அனைவருக்குமே உடல் மற்றும் மன ஓய்வு அவசியமாகும். இத்தகைய ஓய்வை மனிதனின் அத்தியாவசிய தேவையில் ஒன்றாக இருக்கும் தூக்கமும் தருகிறது. தினமும் வீட்டின் ஒரு பகுதியில் உறங்கும் இடம்தான் படுக்கையறை. இந்த படுக்கையறை வாஸ்துப்படி எப்படி அமைத்து கொண்டால் நமக்கு நன்மைகள் ஏற்படும் என இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வடமேற்கு திசையில் இருக்கும் படுக்கை அறைகளில் திருமண வயதை அடைந்தும் திருமணம் காலதாமதமாகும் பெண்கள் படுத்து உறங்கலாம். ஒரு வீட்டில் கணவன் மனைவி படுத்து உறங்கும் அறையை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் மட்டுமே அமைப்பது நல்லது. வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு பகுதியில் தம்பதிகள் உறங்கும் படுக்கை அறை கட்டாயம் அமைக்கக்கூடாது. வீட்டில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் வடகிழக்கு பகுதியில் படுக்கையறை அமைத்து பயன்படுத்துவது நல்லது. படுக்கை அறையில் கட்டில் மற்றும் மெத்தை படுக்கையறை தென்மேற்கு மூலையில் போட்டு படுக்கும் வகையில் அமைத்து கொள்ள வேண்டும். ஸ்லாப் எனப்படும் உத்திரங்கள் கீழாக கட்டில் மெத்தை அமைத்து அதில் உறங்கக்கூடாது. இந்த காலத்தில் பலரும் அட்டாச்டு பாத்ரூம் எனப்படும் படுக்கை அறையிலேயே குளியல் அறை, கழிவறை போன்றவற்றை அமைக்கின்றனர். இப்படி குளியல் அறை, கழிப்பறை கட்ட விரும்பும் நபர்கள் படுக்கை அறையின் வடமேற்கு மூலையில்தான் கழிவறை அமைக்க வேண்டும். எந்த இடத்தில் படுக்கை அறை இருந்தாலும் படுத்து உறங்கும் போது வடக்கு திசையில் கட்டாயம் தலை வைத்து உறங்கக்கூடாது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.